இந்தியாவின் முதல் கிரீன் ஹைட்ரஜன் பஸ் சேவை எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டது? பதில் ஹிமாச்சல பிரதேசம். விளக்கம்: சுற்றுச்சூழல் மாசுபாட்டை குறைக்கவும், சுத்தமான எரிசக்தியை ஊக்குவிக்கவும் ஹிமாச்சலத்தில் இந்தியாவின் முதல் பசுமை ஹைட்ரஜன் பேருந்து சேவை அறிமுகப்படுத்தப்பட்டது. 2025ஆம் ஆண்டின் பிரிக்ஸ் உச்சிமாநாடு எந்த நாட்டில் நடத்தப்படுகிறது? பதில் கசகஸ்தான். விளக்கம்: உலக நாடுகளின் பொருளாதார ஒத்துழைப்புக்காக பிரிக்ஸ் மாநாடு கசகஸ்தானில் நடைபெறுகிறது. இந்தியாவில் புதியதாக வெண்கலம் ஏவுதளம் எந்த மாநிலத்தில் கட்டப்படுகிறது? பதில் தமிழ்நாடு. விளக்கம்: தமிழ்நாட்டின் தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்தியாவின் இரண்டாவது வெண்கலம் ஏவுதளம் அமைக்கப்படுகிறது. சமீபத்தில் வெளியான உலக மகிழ்ச்சி குறியீட்டில் இந்தியா எந்த இடத்தில் உள்ளது? பதில் 126வது இடம். விளக்கம்: மக்களின் வாழ்க்கைத் தரம், ஆரோக்கியம், வருவாய், நம்பிக்கை ஆகிய அடிப்படைகளில் இந்தியா 126வது இடத்தில் உள்ளது. 2025 ஆசிய தடகள சாம்பியன்ஷிப் எங்கு நடத்தப்படுகிறது? பதில் சீனா. விளக்கம்: ஆசியாவின் மிகப்பெரிய தடகள போட்டி சீனாவில் நடைபெறுகிறது. இந்தியாவின் முதல் AI பல்கலைக்கழகம் எங்கு நிறுவப்பட்டுள்ளது? பதில் மும்பை. விளக்கம்: செயற்கை நுண்ணறிவு துறைக்கான சிறப்பு கல்வி மையம் மும்பையில் தொடங்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் இந்தியாவில் தொடங்கப்பட்ட மிகப்பெரிய சூரிய ஆற்றல் பூங்கா எங்கு உள்ளது? பதில் ராஜஸ்தான். விளக்கம்: புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை ஊக்குவிக்க மிகப்பெரிய சூரிய ஆற்றல் நிலையம் தொடங்கப்பட்டது. இந்தியாவின் புதிய தேர்தல் ஆணையர் யார்? பதில் சஞ்சய் வர்மா. விளக்கம்: இந்திய தேர்தல் ஆணையத்தின் புதிய பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டார். சமீபத்தில் இந்தியாவில் வெளியான புதிய 100 ரூபாய் நினைவு நாணயம் யாருக்காக வெளியிடப்பட்டது? பதில் சுப்பிரமணிய பாரதியார். விளக்கம்: தேசிய கவிஞர் பாரதியார் நினைவாக புதிய நாணயம் வெளியிடப்பட்டது. இந்தியாவின் புதிய தலைமை தேர்தல் ஆணையராக யார் பொறுப்பேற்றார்? பதில் ராஜீவ் குமார். விளக்கம்: தேர்தல் ஆணையம் மூன்று ஆணையர்களால் இயங்குகிறது. தற்போது தலைவராக ராஜீவ் குமார் நியமிக்கப்பட்டுள்ளார். உலகளவில் அதிக சூரிய ஆற்றல் உற்பத்தி செய்யும் நாடு எது? பதில் இந்தியா. விளக்கம்: இந்தியா சூரிய ஆற்றல் உற்பத்தியில் சீனாவை தொடர்ந்து முதலிடம் பிடித்துள்ளது. இந்தியாவின் புதிய விமானப்படை தளபதியாக நியமிக்கப்பட்டவர் யார்? பதில் விவேக் சௌத்ரி. விளக்கம்: இந்திய விமானப்படையின் தலைவராக விவேக் சௌத்ரி பொறுப்பேற்றார். சமீபத்தில் நடந்த ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா பெற்ற தங்கப் பதக்கம் எத்தனை? பதில் 4. விளக்கம்: இந்தியா தனது வரலாற்றிலேயே அதிக தங்கம் வென்ற சாதனையை நிகழ்த்தியது. சமீபத்தில் உலக சதுரங்க சாம்பியனாக வென்றவர் யார்? பதில் டிங் லிரென். விளக்கம்: சீன வீரர் உலக சாம்பியன் பட்டத்தை தக்க வைத்தார்.
இந்தியாவில் சமீபத்தில் திறக்கப்பட்ட புதிய உயர்நிலை ரயில் வழி எது? பதில் மும்பை ஹைதராபாத் புல்லட் ட்ரெயின். விளக்கம்: இந்தியாவின் வேகமான ரயில் திட்டமாக மும்பை ஹைதராபாத் புல்லட் ட்ரெயின் துவக்கப்பட்டது.